திரு சிவகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்காக பெரும்பாடுபட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளை உருவாக்கியிருக்கிற திரு பொன்முடி அவர்களே, தற்போதைய உரையாற்றி சென்றிருக்கின்ற புலவர் செந்தலை கௌதமன் அவர்களே, திருமதி வசந்தா மல்லிகா அவர்களே, திருமதி தேவி மன்னவன் அவர்களே, திரு மன்னவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை, இந்த புத்தகத்தை சிறப்பாக எழுதியிருக்கின்ற சூலூர் கலைப்பித்தன் அவர்களே, திரு ராமலிங்கம், திரு நடராஜன் உள்ளிட்ட அவையில் பெரும்பான்மையாக கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளே, ஆசிரியர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாழ்க்கை சரித்திரம் திரு கருப்பண்ணன் அவர்களை பற்றி எல்லோருமே உயர்வாக பேசினார்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அந்த நிகழ்வுகள்லாம் ஆவணப்படுத்தப்படுவதில்லை. ஒரு சிலருக்குத்தான் அந்த யோகம் கிடைக்கிறது. அந்த வகையில் திரு கருப்பண்ணன் அவர்கள் செய்த காரியங்கள் எண்ணற்றவை. அவரை போல ஒரு அதிகாரியை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அலுவலர். அவரிடம் நான் 3 வருடங்கள் பணிபுரிந்தேன். 1986 89 வரை அவரிடம் நான் பணிபுரிந்தேன். அங்கே இருந்து அவருக்கு பிரியாவிடை அனுப்பினோம். காலையில் எம்ஜிஆர் அவர்கள் மரணம், அவருடைய அடக்கம். அன்று மாலையே முதல்வராக ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் பதவியேற்கிறார். அந்த தருணத்தில் முதல் ஆர்டர், ஜானகி ராமச்சந்திரன் போட்ட முதல் ஆர்டர் திரு எஸ்கார் கருப்பண்ணன் அவர்கள் எனக்கு செயலாளர் என்று போட்டார்கள். அவரை அனுப்பி வைத்தோம் அந்த அலுவலகத்தில். அப்பொழுதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இவர் கலைஞரிடம் பணிபுரிந்திருக்கிறார்.
அதற்கடுத்து எம்ஜிஆரிடம் பணிபுரிந்திருக்கிறார். ஜானகி ராமச்சந்திரனிடமும் பணிபுரிந்திருக்கிறார். இப்படி எல்லா ஆளுமைகளிடமும் பணிபுரிகின்ற பேறு பெற்ற ஒரு மிக புகழ்மிக்க மனிதர் திரு எஸ்.ஆர். கருப்பண்ணன் அவர்கள். அதற்கப்புறம் ஜெயலலிதாவும் பணிபுரிந்தார். பொதுவாக உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜெயலலிதாவும் கருணாநிதி அவர்களும் முரண்பட்டு இருப்பார்கள். கலைஞரிடம் பணிபுரிந்திருந்தார் என்று தெரிந்தாலே போதும், ஜெயலலிதா தூக்கி போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முரண்பட்ட நிலையில் எல்லோருக்குமே நல்லவர், எல்லோருமே அவர் வேணும்னு கேட்கணும்னா அவர் எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த மனிதராக இருக்க வேண்டும் என்பதை உங்களுடைய கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர். வாழ்க்கையில நிறைய அவருக்கு அனுபவங்கள், நிறைய பேருக்கு இருக்கும் அனுபவம் இருக்கும். அது குறிப்பா மாணவ மாணவிகள் வாழ்க்கை வரலாறை படிக்கணும். பிறருடைய முன்னேறியவர்கள், தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்தோம் என்றால் அவர்கள் 80 வருடங்களில் என்ன வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை நாம் ஒரு வாரத்தில் தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் எங்கே சரியாக திட்டம் செய்தார்கள், எங்கே நல்ல முடிவுகளை எடுத்தார்கள், எங்கே தோல்வி கண்டார்கள் என்பதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று நூல் தான் அந்த வாழ்க்கை சரித்திரம். நான் முதல் முதலாக ஒரு பள்ளியில் படித்த போது காந்தியை பற்றி படித்தேன். அது கம்பல்சரியா எல்லாருக்கும் படிக்க வச்சிருப்பாங்க. அதற்கப்புறம் பணியில் சேர்ந்த உடனே நிறைய ஓய்வு நேரம் கிடைக்கும். nt Ramarao அவர்களுடைய சுயசரிதத்தை நான் படித்தேன். அதில் முதல் சாப்டரே அவர் எப்படி சினிமா நடிகர் ஆனார் என்பதை பற்றி இருக்கும். அவர் சினிமா நடிகராக இருந்தார், மிகப்பெரிய சினிமா நடிகராக இருந்தார். மிகப்பெரிய அரசியலில் இறங்கி ஆந்திராவினுடைய முதலமைச்சராக இருந்தார். எல்லாம் உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்பாக அவர் முதல் முதலில் அரசு பணியில் சேர்ந்தார். தமிழ்நாட்டு பார்டர்ல இருக்க சித்தூரில் அவர் சப் ரெஜிஸ்ட்ராராக இருந்தார் முதன் முதலாக. இது நிறைய பேருக்கு தெரியாது. அவர் சப் ரெஜிஸ்ட்ரார் இருந்த போது அப்பெல்லாம் அந்த சப் ரெஜிஸ்ட்ரார் கோட்டு போட்டு தான் அலுவலகத்துக்கு போவாங்க. முதல் நாள் ஆஃபீஸ் போறாரு, கோட்டை கழட்டி வச்சுட்டு பணிகளை செய்கிறார். பணியை செய்து முடித்து விட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தா கோட்டு பையில ஒரு 500 ரூபா வச்சிருந்திருக்காங்க பணம். அவருக்கு ஆச்சரியமா இருந்தது, எங்க பணம், நம்ம எங்க வச்சோமா, இவ்வளவு ரூபா எப்படி கையில் கிடைச்சது, நம்ம கொண்டு வந்திருக்க சான்ஸே இல்லையே அப்படின்னு சொல்லி இது எப்படியோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி விட்டாரு. மறுநாள் அதே போல் நடந்திருக்கு. மூன்றாவது நாள் இதை கண்டுபிடித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது நாள் அவர் வேலை செய்யவே இல்லை. அந்த கோட்டையே பார்த்துட்டு இருக்கார். காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கோட்டையே பார்த்துட்டு இருக்கார். சாயங்காலம் வீட்டுக்கு புறப்படும் போது அந்த அலுவலகத்தில் பணிபுரிகிற ஒருத்தர் வந்து அந்த பாக்கெட்ல பணம் வைக்கிறார். கைங்குளமாக பிடிக்கிறார். எதற்கு இந்த பணம் எனக்கு தினமும் கொடுக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது அவர் சொன்னது, இன்றைய கலெக்ஷன் உங்களுடைய பங்கு. அலுவலகத்தில் தினந்தோறும் கலெக்ஷன் நடக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அந்த பணத்தினுடைய உங்களுடைய பங்கு என்று அவரிடம் சொல்கிறார்கள். இவருக்கு இது மிகப்பெரிய தவறாச்சு, லஞ்சம் எப்படியெல்லாம் கொடுப்பீர்களா, இது மாதிரி வாங்கவே கூடாது, இது மாதிரி செயல் இந்த அலுவலகத்தில் இருக்கவே கூடாது என்று ஒரு தடை விதிக்கிறார். உடனே அலுவலகத்தில் எல்லாருக்குமே கோபம் வந்துருது. நம்மளுடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டாரு, நம்மளுடைய வருமானத்தை இவர் கெடுக்கிறாரு, இவரை எப்படியாவது இங்கிருந்து அனுப்பிச்சு விடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்பொழுது இவருக்கு வந்து ஒரு நாள் லீவ் போட்டுட்டு சென்னைக்கு போறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு கேட்டா, பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருந்தது, சினிமாவில் நடிப்பதற்காக கதாநாயகர்கள் வேண்டும் என்று கேட்டு வாகினி ஸ்டுடியோல இருந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருந்தது. நான் அப்ளை பண்ணேன், என்னை இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அலுவலகம் சேர்ந்து, நல்ல அதுதான் சார் நல்லது, உங்களுக்கு அந்த நடிப்பு பணி தான் உங்களுக்கு சிறந்தது, நீங்கள் வந்து அலுவலக பணி உங்களுக்கு செட்டப் ஆகாது, ஆகவே நீங்கள் அங்கேயே செல்லணும், நீங்கள் அங்கே செல்வதற்கும் அங்கே தேர்வு செய்வதற்கும் நாங்கள் பிரேயர் செய்கிறோம் என்று எல்லாருமே பிரேயர் பண்ணார்கள். அப்படி இவர் சென்னைக்கு வருகிறார், வாகினி ஸ்டுடியோ போறாரு, இன்டர்வியூ நடக்குது, செலக்ட் ஆகுறாங்க. அலுவலகமே சேர்ந்து ஒரு பிரிவு உபசார விழாவை நடத்தி நீங்கள் சென்று நன்றாக பணிபுரியுங்கள், நன்றாக நடியுங்கள் என்று அனுப்பிவிட்டார்கள். இப்படித்தான் அவர் வந்து சினிமா உலகத்திற்கு நான் முதல் முதலில் வந்தேன் என்பதை முதல் சாப்டர்ல போட்டிருக்கார். இது போன்ற நிகழ்வுகளை நமக்கு தெரியணும்னா வாழ்க்கை சரித்திரத்தை படித்தால் தான் முடியும். அதே போல நான் இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டேரியட்ல பணிபுரிந்தேன். 84லேருந்து 86 டாஸ்மாக் வர்ற வரைக்கும் இருந்தேன். அப்பொழுது நிறைய ஓய்வு நேரம் இருக்கும். அப்போ வந்து செக்ரட்டேரியட் லைப்ரரிக்கு போவோம். செக்ரட்டேரியட்ல ஒரு லைப்ரரி இருக்கும், யாரும் போக மாட்டாங்க. ஃப்ரீ டைம் இருந்ததுனா நான் போயிருந்தேன். அப்போ ஒரு புக்கு படித்தேன், ஆல் அபவுட் வைஸ்ராய்ஸ் என்று ஒரு புக்கு. இந்தியாவை ஆண்ட வைஸ்ராய்ஸ், கவர்னர் ஜெனரலை பற்றிய வாழ்க்கை குறிப்பு எல்லாம் அதில் இருக்கும். வாழ்க்கை குறிப்புல போட்டாவும் இருக்கும். யார் எப்படி இருந்தார்கள், அவர்கள் குடும்பம் எப்படி இருந்தது, அவர்கள் என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தினார்கள் என்பதெல்லாம் பற்றி ஒரு மிகப்பெரிய இவ்வளவு பெரிய வால்யூம் இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒவ்வொரு கவர்னர் ஜெனரலாக படிப்பேன். வாரன் ஹேஸ்டிங்ஸ்லேருந்து ஆரம்பித்து ராபர்ட் கிளைவ்லேருந்து ஆரம்பித்து மவுண்ட் பேட்டன் வரைக்கும் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் இருக்கும். அதில் ஒருத்தருடைய வாழ்க்கை சரித்திரம் நம்ம வந்து பார்த்தோம்னா, கவர்னர் ஜெனரலாக இருப்பவர்கள், வைஸ்ராயாக இருப்பவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப நன்றாக, ஜாலியாக, சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களும் சாதாரண மனிதர்கள் தான். அவர்கள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கார்கள். சொல்ல போனால் சாதாரண மனிதரை விட அதிகமாக கஷ்டப்பட்டிருக்கார். அதில் ஒரு பெண்டிங் பிரபுன்ட்டு ஒருத்தர் இருப்பார். தமிழ்ல பிரபும்பாங்க, லார்டு பெண்டிங். இந்த சதி திட்டங்கள்லாம் அளித்தவர். சதி திட்டமே இருக்கக்கூடாது என்ற ஒரு சட்டமெல்லாம் கொண்டு வந்தது அவங்களுடைய காலத்தில் தான். அவருடைய வாழ்க்கையை போட்டிருக்கோம். அதில் பார்த்தோம்னா அவர் பாம்பேல ஆபீஸ், தினந்தோறும் மாடியில போய் ஒரு பைனாகுலர்ஸ் வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பாராம், கடலை பார்த்துட்டே இருப்பாராம். எதற்கு இவர் கடலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஏதாவது கப்பல் வராதா, லண்டன்ல இருந்து ஏதாவது கப்பல் வராதா என்று பார்த்து கொண்டிருப்பார். எதற்கு கப்பலை பார்க்கிறார்னா, இவருக்கு இந்தியா பிடிக்கவில்லை, இந்தியா கவர்னர் ஜெனரல் போஸ்ட் எனக்கு பிடிக்கவில்லை, நான் மறுபடியும் லண்டனுக்கு போகணும், அங்கே சாதாரண போஸ்ட் போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு குயின் எலிசபெத்துக்கு ஒரு லெட்டர் எழுதிப்பார். அந்த லெட்டருக்கு பதிலுக்காக தினந்தோறும் மாடி ஏறி பார்ப்பார் பைனாகுலர்ஸ் வைத்து. ஒரு நாள் ஆர்டர் வருது, அவரை மாற்றி வேற ஒருத்தர் வர்றார். இப்படியெல்லாம் சுவைப்பட இருக்கின்ற ரகசியங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வாழ்க்கை சரித்திரத்தை தான் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய வாழ்க்கை சரித்திரங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் திரு மதிப்பிற்குரிய திரு SR Karuppannan அவருடைய வாழ்க்கை சரித்திரம் ரொம்ப ரொம்ப சுவையானது. அவர் இத்தனை முதலமைச்சரிடம் பணிபுரிந்தாலே எவ்வளவு அனுபவங்கள் அவர் பெற்றிருப்பார். நானும் அவரும் அடிக்கடி ஒன்னா டூர் போவோம். ஒரு முறை நான் கேட்டேன், எப்படி சார் கலைஞர் உங்களை தேர்வு பண்ணி உங்களை செக்ரட்டரியா போட்டாரு அப்படின்னு கேட்டேன். அப்பொழுது அவர் அது ஒரு சுவாரஸ்யமான சிதை என்று சொல்லி சொன்னார். தஞ்சாவூர் RDOவாக பணிபுரிகிறார், ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர், வருவாய்த்துறை அதிகாரியாக பணிபுரிகிறார். பணிபுரிந்ததுக்கு அப்புறம் அவருக்கு கிடைக்கிற போஸ்ட் RTO Thanjavur, regional transport authority. ஆகையால இந்த பஸ்ஸு லாரிஸ் எல்லாம் பெர்மிட் கொடுக்கறது, அவங்களுடைய மூவ்மெண்ட்டை பார்க்கறது அந்த RTO job. ஒரு முறை RTO இருந்தபோது ஒரு பஸ்ஸை பிடிச்சு நிப்பாட்டிட்டார். இரகுலர் பெர்மிட் என்று சொல்லி அந்த பஸ்ஸை முடக்கி விட்டார். முடக்கணும்னா அவர் பெரிய ஆள், அந்த காலத்துல பஸ் வைத்திருந்தா மிகப்பெரிய முதலாளி. அவர் போய் பல ப்ரெஷர் கொடுக்குறார், இவர் விடலை. நேராக முதலமைச்சரிடம் போய் சொல்றார், கலைஞரிடம் போய், இது மாதிரி எனக்கு இவருடைய பஸ்ஸை பிடிச்சிட்டாரு, இவர் நிப்பாட்டிட்டார், இதை விட சொல்லுங்கன்னு சொல்றாங்க. உடனே முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்தும் ரிக்வஸ்ட் போகுது. ஆனால் திரு SRK அவர்கள் விடவில்லை. இது மிகப்பெரிய தவறு நீ செய்திருக்கிறீர்கள், ஆகவே யார் சொன்னாலும் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காரு. உடனே இந்த பேருந்து ஓனர் நேராக கலைஞரிடம் வந்து கம்ப்ளைண்ட் சொல்ற வர்றார், நீங்க சொல்லியே அவரை விடலை. உடனே கலைஞர் சொல்றாரு, நான் சொல்லி விடலைன்னா அவர் மிகப்பெரிய திறமையான அதிகாரியா இருக்கணும், அவரே எனக்கு செக்ரட்டரியா போடுங்க. அப்படி போடப்பட்டவர் தான் திரு SRK அவர்கள். திரு கருணாநிதி அவர்களிடம் முதலமைச்சர் அலுவலகத்தில் செயலராக பணிபுரிந்தார், பல வருடங்கள் பணிபுரிந்தார். அதற்கப்புறம் அவர் சேலம் கலெக்டராக போடுறாரு. அப்ப எம்ஜிஆர் முதலமைச்சர். ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் சேலம் வர்றார், ப்ளூ மவுண்டன் எக்ஸ்பிரஸ்ல. 4 மணிக்கு சேலம் வருது. 4:30 மணிக்கு அவர் கெஸ்ட் ஹவுஸ் வந்ததுமே எம்ஜிஆர் அவர்கள் கலெக்டர் கூப்பிட்டு, உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன டிஃபன், அந்த டிஃபன்ல இருந்து அங்க இருந்து இட்லி செஞ்சு எனக்கு கொண்டு வாங்க, கடையில வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டார் எம்ஜிஆர். உடனே ஒரு மனைவியை ரெடி பண்ணி வீட்டில் இட்லி செட்டு இட்லியை கொண்டு போய் எம்ஜிஆர் கொடுத்துருக்காரு. அன்னைக்கு ஃபுல்லாக அவர் எம்ஜிஆர் பணிகளை புரிஞ்சுட்டு மறுபடியும் ப்ளூ மவுண்டன் எக்ஸ்பிரஸ்ல ஏறுறார். சேலம் ஏறும்போது அவர் அந்த கம்பியை பிடிச்சிட்டு அப்படி இருக்காரு. எல்லாரும் வெடிக்கிறாங்க. அப்போ திரு கருப்பண்ணன் அவர்கள் போய் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கலெக்டருக்கு என்ன ரிக்வஸ்டாக இருக்க முடியும்? கலெக்டர் பெரிய பதவியில் இருக்காரு, இவருக்கு என்ன ரிக்வஸ்ட் இருக்க முடியும்னு சொல்லி அவர் என்ன ரிக்வஸ்ட், என்ன உங்களுக்கு வேணும், என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை சார், எனக்கு சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிங்க, நான் வந்து சேலத்தில் இருக்கேன், எனக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு சென்னைக்கு மாறுதல் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் எதுக்கு கலெக்டர் சொன்னா ரொம்ப பெரிய போஸ்ட்டு, எல்லாரும் கலெக்டராக இருக்கத்தானே விரும்புவார்கள், நிறைய வருடங்கள் கலெக்டராக இருக்கத்தான் விரும்புவார்கள், நீங்கள் ஏன் ஒரு வருடத்திலே சேலத்தை விட்டு விட்டு சென்னைக்கு வர விரும்புகிறீர்கள் என்று சொன்னபோது, சென்னையில் சம்பளத்திற்கும் சேலத்தில் சம்பளத்திற்கும் 1500 ரூபாய் வித்தியாசம் இருக்கிறது, எனக்கு ஸ்பெஷல் பே சேலத்தில் கிடைக்காது, ஆகவே எனக்கு 1500 ரூபாய் இழப்பு ஒரு மாதம் ஏற்படுகிறது, எனவே என்னை சென்னைக்கு மாற்றுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். உடனே எம்ஜிஆர் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரெயினில் போயிட்டார். மறுநாள் காலையில் 7 மணிக்கு அவருடைய செயலாளராக இருந்த பரமசிவம் அவர்கள் உடனே போன் போட்டு கருப்பண்ணன்ட்ட, கருப்பண்ணன் என்ன சொன்னீங்க எம்ஜிஆரிடம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒன்றும் சொல்லலை சார், நான் டிரான்ஸ்ஃபர் கேட்டேன், என்னை சேலத்துலேருந்து மாற்றி சென்னைக்கு மாற்றுங்கன்னு சொன்னேன், எனக்கு 1500 ரூபா இழப்பு இருக்குன்னு சொன்னேன். உடனே பரமசிவம் சொல்றாரு, எம்ஜிஆர் அவர்கள் ட்ரெயினில் நைட்ல தூங்கவே இல்லை, நைட்டு ஃபுல்லா முழித்து கொண்டே இருக்கிறார், யோசித்து கொண்டே இருக்கிறார். மிகப்பெரிய போஸ்ட் கலெக்டர் போஸ்ட், எல்லாரும் கலெக்டர் போஸ்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க, இவர் கலெக்டர் போஸ்ட் வேணாம், எனக்கு 1500 ரூபாய் இழப்புன்னு சொல்றாரு, இவர் என்ன இப்படிப்பட்ட அதிகாரி கூட இருப்பார்களா என்று எம்ஜிஆர் அவர்கள் இரவு முழுவதும் ட்ரெயின்ல தூங்கவே இல்லை. காலையில போனதும் பரமசிவத்தை கூப்பிட்டு உடனே இதை என்கொயர் பண்ணுங்க, என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். உடனே பரமசிவத்திடம் எம்ஜிஆர் அவர்கள் கேட்டார், சென்னையிலே பெரிய போஸ்ட் அது அப்படின்னு கேட்டிருக்கார். பரமசிவம் பெரிய போஸ்ட், தலைமைச் செயலாளர் போஸ்ட், கருப்பண்ண தலைமைச் செயலாளரை போட முடியுமா?
அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் கேட்டிருக்காரு. உடனே பரமசிவம் சிரித்து விட்டு, கலெக்டர் போஸ்ட்னு ரொம்ப சின்ன போஸ்ட், ஆரம்ப நிலையில் போஸ்ட்டு, தலைமைச் செயலர் ரிட்டையர்மெண்ட் ஆகிற போல் இருக்கிற போஸ்ட்டு, ஏறக்குறைய ஒரு 20-30 வருஷம் வித்தியாசம் இருக்கக்கூடிய சீனியாரிட்டி உள்ள போஸ்ட்டு. அதை அவரை சொல்லலை, இது போட முடியாது, எம்ஜிஆருக்கு யாரும் போட முடியாதுன்னு சொல்லியாச்சுன்னா பிடிக்காது. கருப்பண்ணன் அவர்களோட சொல்லுவார், எம்ஜிஆரிடம் பணிபுரிந்த போது எம்ஜிஆர் ஏதாவது ஒரு ரிக்வஸ்ட் சொல்லுவாராம், அது நடக்க முடியாத ரிக்வஸ்ட் இருக்கும். எப்படி சார் டீல் பண்ணீங்க அப்படின்னு கேட்பேன். உடனே நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லுவேன். எம்ஜிஆர் எந்த கேட்டாலும் செஞ்சிருவேன், செஞ்சிடலாம் சார், செஞ்சிடலாம் சார் அப்படின்னு சொல்லுவேன். உடனே அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு செஞ்சிடலாம், அதில் ஒரு சின்ன சட்ட சிக்கல் மட்டும் இருக்குன்னு மெதுவாக சொல்லுவேன். உடனே அவரே வந்து சட்ட சிக்கல்னா வேண்டாம், செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். இதுதான் ரகசியம் அப்படின்னு திரு கற்பனன் அவர்கள் சொல்லுவார். ஸோ இவர் பரமசிவம் வந்து உடனே என்ன செய்யலாம், இவருக்கு பெரிய போஸ்ட்டும் போடணும், சென்னைக்கும் வர வைக்கணும். எம்ஜிஆரிடம் corporation commissioner, Chennai corporation commissioner வந்து மிகப்பெரிய போஸ்ட்டு, அங்கே 1000த்துக்கு மேற்பட்ட பணிபுரிகிறார்கள், அங்கே கற்பனை போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே எம்ஜிஆர் வந்து உத்தரவு போட்டு அவரை சேலம் கலெக்டர் அந்த மாறுதலாகி கார்பரேஷன் கமிஷனராக போட்டார். இப்படியெல்லாம் எம்ஜிஆரே அசத்தியவர் திரு எஸ்.ஆர். கருப்பண்ணன் அவர்கள். அவரிடம் பணிபுரிந்த போது நான் பணிபுரிந்ததுனால் எனக்கு ரொம்ப க்ளோஸாக தெரியும் அவருடைய மூமெண்ட்ஸ், அவருடைய பிஹேவியர். அவர் சொன்னார் பாருங்க, அவர் வந்து ஒரு நாள் கூட சனி ஞாயிறு திங்கள் என்று பார்த்ததே கிடையாது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பணிபுரிந்திருக்கிறார், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பணிபுரிந்திருக்கிறார். நேர காலம் பார்த்ததே கிடையாது. யார் கேட்டாலும் உதவி செய்திருக்கிறார். அவர் வந்து உதவியை மறுத்ததே கிடையாது. யாருக்குமே வந்து இதை இவருக்கு செய்யலாமா, இவர் நல்லவரா கெட்டவரா, இவர் எப்படிப்பட்டவரா என்று யோசிக்காமல் யாரு கேட்டாலும் துணிந்து உதவி செய்யக்கூடிய ஒரே அதிகாரி நான் பார்த்த வரைக்கும் அவர் கருப்பண்ணன் அவர்கள் தான். எத்தனையோ அதிகாரிகளிடம் பழகியிருக்கிறேன். நான் 44 வருடங்கள் பல்வேறு நிலைகளில் பணிபுரிந்திருக்கிறேன். இங்கே சென்னையில் பணிபுரிந்திருக்கிறேன், டெல்லியில் பணிபுரிந்திருக்கிறேன். எல்லா லெவல்லையும் அதிகாரிகளை பார்த்திருக்கிறேன். பெரிய பெரிய ஆளுமைகள் சொல்லக்கூடிய பெரிய பெரிய அலுவலர்கள் கீழே நான் பணிபுரிந்திருக்கிறேன். எனக்கு கீழே பணிபுரிந்தவர்களும் பெரிய பெரிய ஆளுமைகள் தான். ஆனால் எல்லோரிடமும் சிறந்த பணி புரிந்தாலும் கூட எல்லோருக்குமே ஒரு வீக்னஸ் இருக்கும், ஏதாவது வீக்னஸ் இருக்கும். கோபப்படுவார்கள், ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, பணிபுரியல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, மனிதத்தன்மை இல்லாமல் இருப்பார்கள், சபார்டினேட்ஸ் இல்ட்ரீட் பண்ணுவார்கள்.
சபார்டினேட்ஸை ஒருங்கிணைத்து யாரும் கொண்டு செல்ல மாட்டார்கள். ஒரு பெரிய தேர்தலில் மிக சிறப்பற்ற ஒரு பெரிய அலுவலர் இருந்தார். அவர்லாம் வந்து டெரர், சப்ஜெக்ட் மேட்டர்ல ஸ்பெஷலிஸ்ட், பிரதமர் கூட பயப்படுவாங்க. ஆனால் அவர் சபார்டினேட்ஸை இல்ட்ரீட் பண்ணுவார். யாருமே அவர்கிட்ட வேலை பார்க்க விரும்ப மாட்டாங்க. இவர்கிட்ட வேலையை பார்க்க முடியாது சார். அவர் புகழ் பெறுவதற்காக மற்றவர்களை கீழே இறக்குவார். மற்றவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு இல்ட்ரீட் பண்ணுமோ அதில் பண்ணுவாங்க. சில பேர் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, மற்றவர்களுக்கு ஒரு உதவியும் செய்ய மாட்டார்கள். இப்படியெல்லாம் அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஈகோயிஸ்டா இருப்பார்கள். நான் தான் பெரியவன், தோல்வியை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். தோல்வின்னா சபார்டினேட்டை போட்டுருவாங்க, வெற்றினா முதலா போய் கோப்பை வாங்குவாங்க. இப்படிப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். எந்த குறையும் இல்லாமல் ஒரு அதிகாரி இருக்கிறார் என்றால் அவர் வந்து SR Karuppannan அவர்கள் தான். நான் பார்த்த வரைக்கும் இந்தியாவில் இல்லைன்னா உலகத்திலே கிடையாது. இந்தியாவில் சிறந்த அதிகாரி யார் இருக்கான்னு பார்த்தா திரு SR Karuppannan தான். அந்த வகையில் இந்த ஊர், அவர் சொன்னார் பாருங்க, நம்ம ஊர் வந்து எதுக்கு பெயர் பெற்றது, இது SRK அவர்களுக்கும் பெயர் பெற்றது என்றால் அது கொஞ்சமா அது ஒரு இது கிடையாது, சும்மா சொல்றதுக்காக சொல்றது கிடையாது. அப்படிப்பட்ட அலுவலர் பொறுமையாக இருப்பார், எல்லோரையும் அரவணைத்து சொல்வார், எல்லோருக்கும் உதவி செய்வார். ஒரு நாள் ஈகோ கிடையாது, ஒரு நேர காலம் பார்த்தது கிடையாது. இப்படிப்பட்ட திறமை வாய்ந்த திறமை, அதே நேரத்தில் பணிகளில் திறமை இல்லாமல் இருக்க முடியாது. பணியிலேயும் திறமையா இருப்பார், எந்த ரூல்ஸையும் வயலேட் பண்ண மாட்டார், சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு மக்களுக்கு உதவி புரிந்தார். அப்படித்தான் இருக்கணும். அவர் போல SRK போல எல்லா அதிகாரிகளும் இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நாட்டில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுதான் என்னுடைய நான் பார்த்த வியந்த மனிதர் திரு SRK அவர்கள். அவரை போல இந்த மாணவ மாணவிகள்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்து அவரை போல நல்லவர்களாக, உயர்ந்தவர்களாக, திறமை மிக்கவர்களாக வளர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அவருடைய குடும்பத்தாருக்கும், அவருடைய குடும்பத்தில் I think அவருடைய சகோதரி இருக்கிறார்கள், அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் இன்றைக்கு வந்திருப்பார்கள் என்று பார்த்தேன், இன்று வரவில்லை. அவர்கள் எல்லாரும் நீடூழி வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே எல்லோரையும் விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.